அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவோட முக்கியமான குறிப்பு என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மாங்கல்யங்கள் அனைத்தும் இதில் இருக்குங்க. ஸோ உங்களோட மாங்கல்ய மாடல் நீங்கள் தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இதில் உங்கள் மாங்கல்ய மாடல் இருக்குது அப்படின்னா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணுங்கள், வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க. இருக்கான்னு கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. இருக்குது அப்படின்னா ஃபோன்பே அல்லது ஜிபே அமௌண்ட் கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு ஃபோன்பே அல்லது ஜிபே மூலமாக பேமெண்ட் பண்ணுங்கள். சிஓடி நம்மக்கிட்ட கிடையாது. பேமெண்ட் பண்ணிவிட்டு பேமெண்ட்டோட ஸ்க்ரீன்ஷாட்டும் உங்கள் அட்ரஸும் அனுப்பிச்சிங்கன்னா அன்றைக்கி ஈவினிங்கே கொரியர் போட்டுருவாங்க. கொரியர் இரண்டு மூன்று தினங்களுக்குள்ளே உங்களுக்கு ரீச் ஆகிடும். இந்த விஷயம் உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் தேவை அப்படின்னா ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா Mangalyam வந்து நிறைய பேர் தேடிட்டு இருப்பாங்க, கிடைக்காது. சில மாங்கல்ய மாடல்கள் சுத்தமாக கிடைக்காது. இதில் இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, இல்லை அவங்களோட Mangalyam இதில் இருக்கான்னு பார்க்கட்டும்னு நினச்சிங்கனாலும் இந்த வீடியோவை கண்டிப்பாக அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. உங்கள் மூலமாக ஒருவருக்கு மாங்கல்ய மாடல் கிடைச்சி அவங்க வாங்கி யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா உங்களுக்கும் நல்லது, அவங்களுக்கும் நல்லது. இது போல் பயனுள்ள தகவலுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு வரணுன்னா ஆல்ன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் வரணும் அப்படின்னா பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் நிறைய லைவ் ப்ரோக்ராம் கொடுத்துட்ருக்கேன். அதில் ஸ்பாட் ஆஃபர் நிறைய ஆஃபர்ஸ் கொடுத்துட்ருக்கோம். ஆஃபர் விலையில் பொருட்கள் வாங்கி பயன்பெறணும் அப்படின்னா தினந்தோறும் நடக்கக்கூடிய லைவ் ப்ரோக்ராம் அட்டன் பண்ணி அதில் கொடுக்கக்கூடிய ஆஃபரை வாங்கி பயன்பெறுங்கள். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நார்மல் ஷார்ட்ஸில் நிறைய ஆஃபர் கொடுத்துட்ருக்கோம், காம்போ ஆஃபர் கொடுத்துட்ருக்கோம். ஸோ அதையும் நீங்கள் வாங்கி பயன்பெறலாம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்க்கு தேவைனாலும் ஷேர் பண்ணலாம். இதுபோல் பயனுள்ள தகவலுக்கு தொடர்ந்து நம்மளை ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மற்றும் ஒரு சூப்பரான பதிவில் சந்திக்கலாம். இந்த மாங்கல்ய மாடல்கள் அனைத்தையும் பார்த்து உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பதிவில் சந்திக்க நன்றி.